ஜெயலலிதா எழுதி வந்த நெஞ்சிலே ஒரு கனல் அவரது வாழ்க்கையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் எனக்கு எல்லளவும் சந்தேகமில்லை. இந்த எனது முடிவிற்கு கதைப்போக்கு மாத்திரம் காரணம் அல்ல, வார வாரம் கதைக்கு நடுவில் அச்சிடப்பட்ட படங்களும் காரணம். கதையில் வருகிற தேவகி என்கிற கதாநாயகியின் உருவம் தனது உருவத்தை ஒத்திருக்க வேண்டும் என்று ஜெயலலிதா விரும்பினார். ஓவியர் ஜெயராஜ் தான் படம் வரைந்தார். தாயில் வாரந்தோறும் ஜெயராஜ் வரைந்த ஜெயலலிதா படமே வந்தது. தேவகி என்பது ஜெயலலிதாவின் அம்மா, நந்து என்பது ஜெயலலிதா. தேவகி மைசூரிலிருந்து வந்தவள். அவளுக்கு ஆணும் பெண்ணுமாக 2 குழந்தைகள். போயஸ் தோட்டத்திற்கு போகிற கார், தேவகியின் திரைப்பட பிரவேசம், தேவகியின் கணவரை பற்றிய செய்திகள் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கிறபோது குழல் புட்டின் தேங்காய் துருவலைப் போல ஆங்காங்கே கொஞ்சம் கற்பனை கலந்திருக்கலாமே தவிர மற்றபடி இந்த கதை ஜெயலலிதாவின் சொந்த கதை என்பதற்குத்தான் அதிகமான ஆதாரங்கள் உண்டு. மலை இன்னமும் இளமையாய் இருக்கிறது. பறவைகள் இல்லாத கோடைக்காலம், காலை வெள்ளம் போன்ற உலக புகழ்பெற்ற புத்தகங்களை எழுதிய சீன எழுத்தாளர் ஹான் கையின் தாம் எழுதிய நாவல்களில் தமது வாழ்க்கையைத்தான் வடித்தார். இந்த சீன பெண் எழுத்தாளரை ஜெயலலிதா என்னிடத்தில் பெரிதும் பாராட்டி பேசுவார். அவரை பின்பற்றியே தனது சொந்த கதையை ஜெயலலிதா எழுதியிருக்க வேண்டும். இந்த கதையில் தயாநிதி என்று ஒரு கதாபாத்திரம் வருகிறது. இவர் அரசியல் பெரும்புள்ளி, தீமைகளை மாத்திரமே திரும்ப திரும்ப செய்கிறவர். இவருக்கு கனத்த குரல் என்றெல்லாம் ஜெயலலிதா எழுதினார். ஜெயலலிதாவின் தயாநிதி வர்ணனையை படிக்கிறவர்கள் அப்போதே அது கருணாநிதி என்று கண்டு கொண்டார்கள். தயாநிதி தேவகியை அடைந்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இயலவில்லை. இறுதியில் நந்து என்கிற தேவகியின் மகளை தயாநிதி கற்பழிக்க முயற்சிக்கிறார். அதை நேரிலே பார்க்கிற தேவகி கத்தியால் குத்தி தயாநிதியை இரத்த சேற்றில் புதைத்து விடுகிறாள். இந்த இடத்தில் என்ன நேர்ந்தது என்று தேவகி தன் மகள் நந்துவை கேட்கிறாள். எனக்கு ஒன்றும் ஆகவில்லை என்பது போலதான் நந்து பேசுகிறாள். இருந்தும் தேவகி பளபளக்கிற பட்டாக்கத்தியை தயாநிதியின் உடம்பில் சொருகி விடுகிறாள். திரும்ப திரும்ப குத்துகிறாள். கொலைவெறி பிடித்த இந்த தேவகியின் கதாபாத்திரம் கட்டப்பட்டிருக்கிற விதம் ஜெயலலிதாவின் இதயத்தில் கருணைக்கே இடமில்லை என்பதற்கே கட்டியம் கூறுகிறது. இந்த கதையில் நந்து என்கிற கதாபாத்திரத்திற்கு நேர்ந்ததை சட்டமன்றத்தில் கருணாநிதி ஆட்சியில் ஜெயலலிதாவிற்கு நேர்ந்ததோடு நான் அடிக்கடி ஒப்பிட்டு பார்ப்பதுண்டு. ஜெயலலிதாவை பயன்படுத்தி எம்ஜிஆரை பழிவாங்க கருணாநிதி முயற்சித்தார் என்று எம்ஜிஆரை சில பேர் நம்ப வைத்தார்கள் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆகவே அந்த கருணாநிதிக்கும் தனக்கும் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று காட்டியே ஆக வேண்டிய அவசியத்திற்கு தள்ளப்பட்ட ஜெயலலிதா தயாநிதி என்கிற கதாபாத்திரத்தை உருவாக்கி அதை சூரபத்மன், கம்சாகரன் போன்ற புராண காலத்து அடாவடிகளை விட மோசமாக சித்தரித்தார். தயாநிதி தேவகியால் கொலை செய்யப்படுவது போல எழுதினார். கதை நன்றாகவே இருந்தது. ஆனாலும் ஜெயலலிதா வாசகர்களிடம் பிடிபட்டு போனார் என்பதுதான் உண்மை. தயாநிதி என்கிற கதாபாத்திரம் ஜெயலலிதாவால் அமைக்கப்பட்டிருந்த விதத்தை இப்போது படித்து பார்த்தாலும் இன்னமும் அவிழ்க்கப்படாத பல முடிச்சுகள் ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் உண்டு என்பது உறுதியாகும். இந்த கதை வெளிவந்து கொண்டிருந்த போது எம்ஜிஆர் ஒரு நாள் என்னை அழைத்தார். தாயில் வருகிற கதையில் அம்மு என்னை பற்றி எழுதுவதாக சொல்கிறார்களே, உண்மையா என்று கேட்டார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஜெயலலிதாவின் கதையை மாம்பழம் அலுவலகத்தில் சில வாரங்கள் அச்சிடுவதற்காக என்னிடம் வருவதற்கு முன்னர் எம்ஜிஆர் படித்து பார்த்திருக்கிறார் என்பதை நான் அறிவேன். இருந்தும் இப்படி கேட்கிறாரே என்று நினைத்தேன். ஆசிரியராக இருக்கிற நான் உண்மையாகவே இந்த கதையை படிக்கிறேனா என அறிந்து கொள்வதற்காக அவர் அப்படி கேட்டிருக்கலாம். அல்லது தயாநிதி வர்ணனையை பற்றி நான் என்ன கருதுகிறேன் என்று அறிந்து கொள்ளவாகவும் இருக்கலாம். பிறகு அவராக அவரை விட்டு வெளியே வந்தார். தயாநிதி பற்றி அம்மு எழுதியதை குறைத்து விட்டீர்களாமே என்றார். எனக்கு புரிந்தது. நிழலுக்கு பின்னால் நின்று தனது ஆள்காட்டி விரல் நகத்தை கூராக்கி எனது கண்ணில் குத்துவது யார் என்பது எனக்கு புரிந்தது. குமார சம்பவம் குறிக்க வந்த காளிதாசனுக்கு குடும்ப கட்டுப்பாடு அலுவலகத்தில் குப்பை கொட்டுகிற வேலை கிடைத்தால் இப்படித்தான். இந்த கதை தாயில் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த போது ஜெயலலிதா ஒரு நாள் என்னை அழைத்தார். தனது கட்டுரைகளை, கதைகளை புத்தகங்களாக கொண்டு வருவதற்காக சிலர் முயற்சிக்கிறார்கள் என்று சொன்னார். அப்போது தனது எழுதுகோலை விட உயரமான ஒரு எழுத்தாளருடைய பெயரை சொல்லி அவருக்கு மாத்திரம் கொடுத்துவிடக் கூடாது என்று எம்ஜிஆர் சொன்னார் என்றார். நானே எனது கவிதா பானு பதிப்பகத்தின் மூலம் உங்கள் புத்தகங்களை வெளியிடுகிறேன் என்று சொன்னேன். அவ்வண்ணமே ஒரு புத்தகம் உருவானது. பத்திரத்திலும் நானும் அவரும் கையெழுத்திட்டோம். இதில் ஜெயலலிதாவின் புத்தகங்களை விற்று வருகிற லாப பணத்தில் 60% அவருக்கும் 40% எனக்கும் என்று கண்டிருந்தது. 60% தனக்கு வேண்டும் என்று அவர்தான் வற்புறுத்தி கேட்டார். ஜெயலலிதா தனது புத்தகங்களை விற்பதால் எனக்கு லாபம் வரும் என்று நினைத்திருந்தால் தனது எழுத்து பற்றி உயர்வாக எண்ணியிருக்கிறார் என்று தான் கொள்ள வேண்டும். தமிழ் பதிப்புத்துறையை பற்றி அவர் அதிகமாக அறிந்து கொள்ளவில்லை என்பதும் தெரிகிறது. நீ இன்றி நான் இல்லை, எண்ணங்கள் சில, மனதை தொட்ட மலர்கள் ஆகிய 3 புத்தகங்களுக்கும் பின் அட்டையில் அணிந்துரையெல்லாம் எழுதி நான் தான் இவற்றை பதிப்பித்தேன். புத்தகங்கள் விற்று முடிய 3 ஆண்டுகள் ஆனது. இதற்காக நான் பட்ட கடனை இன்று வரை தீர்க்க இயலவில்லை. எண்ணங்கள் சில என்கிற புத்தகம் ஜெயலலிதா துக்ளக்கில் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பாகும். மூலத்தை என்னிடத்தில் தந்து ஜெயலலிதா படிக்கச் சொன்னார். அதில் எம்ஜிஆரை விமர்சித்து எழுதப்பட்டிருந்தது.
ஜெயலலிதா எம்ஜிஆரோடு சேர்ந்த பிறகு இந்த பகுதிகளை நீக்காமல் அப்படியே புத்தகமாக்கினால் அது ஜெயலலிதாவை பாதித்தாலும் பாதிக்கலாம் என்று எடுத்துச் சொன்னேன். அதன்படியே எம்ஜிஆருக்கு எதிரான பகுதிகளை நீக்குவதற்கு கவிஞர் பேனா சிவம் என்பவர் உதவினார். ஜெயலலிதாவிற்கு எதிரான பகுதிகளை பக்குவமாக நீக்கிய பிறகு இதை பதிப்பித்தேன். அந்த புத்தகத்திற்கான அணிந்துரையில் வலம்புரிஜான் எடிட்டர் என்பதால் கட்டுரையில் பலவற்றை கத்தரித்து எடுத்துவிட்டார் என்றும், ஒரு காலத்தில் தனக்கு சரி என்று தோன்றியதால் எழுதியவைகளை பிரிதொரு காலத்தில் சூழ்நிலை மாறி விடுவதால் மறைத்துவிட வேண்டியதில்லை என்றும் ஜெயலலிதா எழுதியிருந்தார். எடிட்டர் ஆகவே கத்தரிக்கோள் உள்ளவர் கத்தரித்து விட்டார் என்றும் ஜெயலலிதா எழுதினார். ஒரு காலத்தில் சரி என்று பட்டு எழுதியவைகளை பிரிதொரு காலத்தில் மறைக்க வேண்டியதில்லை என்றும் எழுதினார். இடைஞ்சலான பகுதிகளை எடுத்துவிடவும் சம்மதித்தார். ஒரே நேரத்தில் வேட்டைக்காரன், வேட்டை நாய், முயல் எல்லோரோடும் ஓடுவதற்கு ஜெயலலிதாவிற்கே இயலும். இதுதான் ஜெயலலிதா.